Peacemakers of Christo.
தீர்ப்பு அளித்தல். நீ இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று இந்த உலகம் உன் மீது தீர்ப்பு விதித்து விட்டதா? மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 1வது வசனம். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள் என்று இயேசு ராஜா கூறுகின்றார். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ராஜாவே, ராஜாதி ராஜாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா நீர் தீர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டாய் ஆண்டவரே. ஆண்டவரே, மனிதன் தேவனுக்கு தீர்ப்பு அளித்தது. அழிஞ்சு போற நாங்க ஆண்டவரே அழியா உமக்கு தீர்ப்பு அளித்தோம் ஆண்டவரே. ஆமாப்பா, மகா பாவத்திற்கு உரிய மனிதர்களாக நாங்கள் மாறி போனோமே சுவாமி இயேசுவே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே ஒரு விபச்சாரியானவளை அப்பா பரிசேயர்களும் சதுசேயர்களும் சதி செய்து கல்லு எடுத்துக்கொண்டு அடித்தே கொல்ல வேண்டும் என்று துரத்தி வருகிறார்கள் ஆண்டவரே. அப்பொழுது நீர் கூறினே, உங்களில் பாவம் செய்யாதவன் முதல் கல்லை எறியட்டும் என்று. ஆண்டவரே, அந்த வேளையில எல்லா மனிதனும் ஓடி போய்விட்டான். அந்த மகளிடம் நீர் சொன்னீர், நானும் ஒன்று சொல்லவில்லை, நானும் தீர்ப்பு வழங்க மாட்டேன், நீ போ மகளே, பாவம் செய்யாதே என்று கூறினீர் ஆண்டவரே. நன்றி சுவாமி. அப்பா, என்னை முழுவதுமாக அறிந்த தேவன் நீர்தான். என் உள்ளுக்குள்ளாய் ஆண்டவரே என்னை அறிந்தும் எனக்கு தீர்ப்பு வழங்காமல் இருக்கிற தேவன் நீர்தான் ஆண்டவரே. நான் பாவப்பட்ட மனுஷன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் துரோகி ஆண்டவரே, நான் விபச்சாரி ஆண்டவரே, அப்பா பொறாமை பிடித்தவன் ஆண்டவரே, கோபக்காரன் சுவாமி, மற்றவர்களை இழிவாக பேசினேன் ஆண்டவரே, சொத்து ஆசைகள் படைத்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் உயரணும் உயரணும் என்று பேராசை படைத்தேன் ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றினேன் ஐயா, தூஷித்தேன் ஆண்டவரே. அப்பா, நான் செய்யாத பாவங்களே இல்லை அப்பா. என் கணவன் மனைவிக்கு எதிராக, என் மகன் மகளுக்கு எதிராக, என் பெற்றோர்களுக்கு எதிராக நான் பாவங்கள் செய்தேன் ஆண்டவரே அப்பா. ஆனால் எனக்குள்ளாயே இருந்து கொண்டு எனக்கு தீர்ப்பே வழங்காமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் என் பாவங்களை மன்னிக்கிற தேவன் நீர்தான் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என்னை தண்டித்திருந்தால் நான் இன்று சாம்பலாக மாறி போயிருப்பேன் ஆண்டவரே. ஆனால் என்னை தண்டிக்கவே இல்லையே அப்பா.
இயேசுவே, என்னை எல்லா அவமானங்களிலிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே, ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பொறாமை மனிதர்களிடமிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. பெரிய இழப்புகளிலிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. அப்பா, இறப்பிலிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. நீர் செய்யாத உதவிகளே இல்லை அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் உதவி மேலே உதவியை என் குடும்பத்திற்கு செய்து வருகிறார் ஐயா. 3 வேளை சோறு போடுற அப்பா ஆண்டவரே, எனக்கு தண்ணீர் கொடுக்கிற ஆண்டவரே, நன்றி அப்பா. அப்பா, ஒரு நாளும் என்னை நீ தண்டிக்கவில்லையே சுவாமி. ஆனால் சுவாமி, நான் தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே, நான் பயங்கர தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. என் கணவனை பற்றி தீர்ப்பிட்டேன். அவன் நல்லவன் இல்லை, அவன் கெட்டவன், ஆணவக்காரன், கோபக்காரன், குடிக்காரன், திமிரு பிடிச்சவன், ஆணவம் பிடிச்சவன், கடின இருதயம் உடையவன், அவன் அடங்காதவன், அவன் ஏமாற்றுகிறவன், பொய் சொல்லுகிறவன், அவன் யாரோடு தகாத உறவு வைத்திருக்கிறான் என்று நான் தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. அதே போல என் மனைவியை பற்றி நான் தீர்ப்பிட்டேன். இவ என்ன அன்பு செய்யல, இவ அவங்க அம்மா அப்பா தான் இஷ்டம், இவளுக்கு இங்க வாழ பிடிக்கல, இவ திமிரு பிடிச்சவ, ஆணவம் பிடித்தவள், இவள் அதிக ஆசை படைத்தவள், சுயநலவாதிக்காரி, இவள்கிட்ட பேசவே முடியாது, இருக்கவே முடியாது என்று என் மனதுக்குள்ளாய் தீர்ப்பு வழங்குகிறேன் ஆண்டவரே. என் மகனையும் மகளையும் பற்றி ஆண்டவரே, இவர்கள் கெட்டவன், இவன் ஏன் என் வயிற்றுல பிறந்தான், இவன் எனக்கு ஏன் பிள்ளையா இருக்கிறான், இவன் படிக்க மாட்டான், இவன் வளர மாட்டான், வாழ மாட்டான், பிழைக்க மாட்டான், இவனுக்கு குழந்தை பிறக்காது என்று, இவனுக்கு வேலை கிடைக்காது என்று, அவன் நாசமா போவான், அழிஞ்சு போவான், ஆக்சிடென்ட்ல போவான் என்று ஆண்டவரே என் பிள்ளைகளை பற்றியே, என் வயிற்றுல வளர்ந்த பிள்ளைகளை பற்றியே நான் தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. அதே போல என் மாமனார் மருமகளை பற்றி, மாமியாரை பற்றி, மருமகனை பற்றி, மருமகளை பற்றி நான் தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. நான் தீர்ப்பிடாத மனிதர்களே இல்லை ஆண்டவரே. குருக்களை பற்றி, கன்னியர்களை பற்றி, தேவ ஊழியர்களை பற்றி, ஆலயத்தை பற்றி, மற்றவர்களை பற்றி, பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி நான் ஆண்டவரே தீர்ப்பிட்டேன் சுவாமி. அப்பா தெய்வமே, நான் எனக்கு என்று ஒரு முடிவை எடுத்து வைத்திருந்தேன் ஆண்டவரே. இவன்கிட்ட பேசக்கூடாது, இவன்கிட்ட பேசணும் என்று தீர்ப்புகளை எனக்குள்ளாய் வைத்திருந்தேன் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா பிதாவே, என் தீர்ப்பு ஞானத்தை நீர் கழுவும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் தவறான தீர்ப்பிட்டேன் ஐயா, சாபத்திற்குரிய தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, பொய்யான தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றும் தீர்ப்பிட்டேன் ஆண்டவரே. என் பாவங்களை மன்னிக்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. தேவ ஆகிய கர்த்தாவே, அப்பா பிதாவே, என் மீது கருணை கொண்டு நான் செய்த பாவங்களுக்கு நீர் தீர்ப்பிடாமல் ஆண்டவரே என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்த குடும்பம் வளராது, நாங்க செத்து போவோம், நாங்க அழிஞ்சு போவோம், இவங்க நல்லவங்க இல்ல என்று மற்றவர்கள் எங்களை பற்றி தீர்ப்பிட்டு விட்டார்கள் ஐயா. ஒருத்தன் கூட உதவுறவன் இல்ல ஆண்டவரே, ஒருத்தன் புரிஞ்சுக்கிறவன் இல்லப்பா. ஏசப்பா, ஏன்பா எனக்கு இந்த தளபதியை எழுதுனீர் ஆண்டவரே? ஆண்டவரே, எனக்கு மாற்று வாழ்க்கை கிடைக்காதா? என் வாழ்க்கை மாறாதா? அப்பா, எனக்கு சுகம் கிடைக்காதா? என் கணவன் மாற மாட்டானா? என் மனைவி மாற மாட்டாளா? என் பிள்ளைகள் மாற மாட்டார்களா? ஆண்டவரே, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த தீர்ப்பை விட்டீர் ஆண்டவரே? எனக்கு தொழில் வளர்ச்சியே இல்லை அப்பா, குழந்தை பாக்கியமே இல்லையே ஆண்டவரே. என் தலைவிதி இவ்வளவுதான் அப்பா, என் தலைவிதி மாறாதா ஆண்டவரே? என் வாழ்க்கை மாறாதா அப்பா? ஏசப்பா, என்னை பாங்க அப்பா, என்னோட பேசுங்க அப்பா, என் தலைவிதியை மாத்துங்க அப்பா, உன் தீர்ப்பை மாற்றி எழுதுங்க ஆண்டவரே, மறுவாழ்வு கொடுங்கப்பா. டாக்டர் எழுதிட்டாரா ஆண்டவரே, இவன் உயிர் பிழைக்க மாட்டான் என்று. அதனால மனைவியும் கணவனும் பெற்ற பிள்ளைங்களும் ஆண்டவரே இன்று கண்ணீர் விட்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையில மாற்றம் வேணும் ஆண்டவரே, இந்த தலைவிதி இந்த தீர்ப்பு மாறணும். நான் பாவத்துல இருந்தேன், பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. இனிமேலாவது ஊதாரியாக வாழ்ந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்து வாழணும் ஆண்டவரே. அப்பாவும் திசை திரும்பணும் ஆண்டவரே. இவன் கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமை ஆயிட்டான், இவன் இனிமேல் மாற மாட்டான்னு சொன்னவங்களுடைய வார்த்தையில வாயில ஆச்சரிய காரியங்கள் நடக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் அற்புதங்களை செய்கிறவர் ஆண்டவரே. உன் பிள்ளைகளுடைய தலை விதியை மாற்றுங்க ஐயா, அவர்களுடைய தீர்ப்பை மாத்தி எழுதுங்க ஆண்டவரே, அவர்களுக்கு மறு வாழ்வை கொடுங்க ஆண்டவரே. இவன் வளர மாட்டான், இவன் ஏழையாகவே சாவான் என்றவர்கள் பணக்காரர்களாக மாறணும் ஆண்டவரே. அந்த ஏழை பிள்ளைகளை நீர் போஷிக்கணும் ஆண்டவரே. அப்பா, இவன் மரித்து போவான் என்று சொன்ன பிள்ளைகள் எழுந்து நடக்கணும் ஆண்டவரே. படிக்க மாட்டான்னு சொன்னவங்க படிக்கணும் ஆண்டவரே. அப்பா, வேலை கிடைக்காதுன்னு சொன்னவனுக்கு வேலை கிடைக்கணும் ஆண்டவரே. திருமணம் நடக்காதுன்னு சொன்ன பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும் ஆண்டவரே. குழந்தை பிறக்காதுன்ற உங்களுக்கு குழந்தை பிறக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, உன் பிள்ளைகள் இந்த வாழணும் ஆண்டவரே. இந்த உலகம் தீர்ப்பிட்டது இந்த பிள்ளைகளுக்கு நடக்க கூடாது ஐயா. ஏசப்பா, இந்த சாத்தான் தீர்ப்பிட்டது இந்த பிள்ளைகளுக்கு நடக்க கூடாது ஆண்டவரே. உம் தீர்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் போஷிக்க வேண்டும் என்று, அப்பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவு செய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடெல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.